அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance. NEET 2024 application registration process. So application registration process எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த NEET UG 2024 registration live update, application likely to begin today or tonight. இன்றைக்கி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேபி இன்றைக்கி வரலாம் அல்லது நாளைக்கு வரலாம். த இந்தியன் எக்ஸ்பிரஸனுடைய இன்ஃபர்மேஷன் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, NEET UG 2024 registration live update, application likely to begin tonight. இன்னைக்கு வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. So NEET UG 24 registration live அப்டேட்ஸில் பார்த்தீங்கன்னா, you can check the website. இன்னைக்கு வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. neet.nta.nic.in அந்த வெப்சைட்டில் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மாணவர்கள் எதிர்பார்க்கலாம், விரைவில் நமக்கு வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ என்ன வெப்சைட்டில் நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். ஸோ neet.nta.nic.in இந்த வெப்சைட்டில் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் இந்த வெப்சைட்டை அடிக்கடி செக் பண்ணுங்கள். So likely to begin tonight, இன்றைக்கி வர்றக்கான வாய்ப்புகள் இருக்குது, அல்லது நாளைக்கும் வரலாம். ஸோ இந்த மாதிரி மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.